ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான Murukku recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கிலோ அளவுக்கு நம்ம வீட்டிலே ஈஸியாக செய்யலாம். இதுக்கு வந்து மாவு அரைக்கவெல்லாம் வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு அரிசி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம மாவு வந்து சளிச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட எந்த அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா சளிச்சு எடுத்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப்பு ப்ளஸ் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து நல்லா முறுமுறுன்னு இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கின ஃப்ரெஷ்ஷான பொட்டுக்கடலையாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு கப் அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதையும் நம்ம சளிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் மெஷரிங் கப்பு தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, வீட்டில் ஏதாவது கப் இருந்துச்சுன்னா கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம சளிச்சு எடுத்தாச்சுங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு தகுந்த மாதிரி வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு நல்லா வந்து மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கடைகளில் வாங்கும்போது அதில் வந்து டால்ட்டா சேர்த்து தான் செய்வாங்க. நம்ம வீட்லேயே செய்கிறங்காட்டி நெய் சேர்த்து செய்யும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம் எல்லா மாவையும் சேர்த்து. இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு நல்லா சுடு தண்ணி தாங்க சேர்க்க போகிறோம். இதில் வந்து நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். இதை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கைகளால் கலந்து எடுக்க முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம முதல்லயே ஃபுல்லாக எல்லா தண்ணியும் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் தண்ணி வந்து இதில் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்மளுக்கு சேர்க்கும் போது கொஞ்சம் கட்டி படுற மாதிரி தாங்க இருக்கும். இதை நம்ம லாஸ்ட்டாக கலந்து எடுக்கும்போது கட்டிகள் வந்து நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்கிற சமயத்துலேயே நம்ம இதை வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு நம்ம வந்து கவர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு மாவு வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு மேலே ஒரு டவல் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அந்த சூட்லேயே வந்து அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரும்போது நம்மளுக்கு நல்லா முறுமுறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சூடும் வந்து ஓரளவுக்கு ஆறி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ இதை பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம மீதி இருக்கிற தண்ணியை வந்து சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இதை வந்து ஃபுல்லாக ஒரே இதாக வந்து உங்களால் பிசைஞ்சு எடுக்க முடியாது, வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. கடைசியாக நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தண்ணியும் வந்து ஆறிடுங்க கொஞ்சமாக. நமக்கு ரெண்டாவதாக சேர்க்கும் போது தண்ணி வந்து சுடு தண்ணி சேர்க்கணுங்கிறதில்ல, வெது வெதுப்பான தண்ணி சேர்த்தா போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா தண்ணியும் சேர்த்தாச்சுங்க. இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இந்த அளவுகள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம். நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஓரப்பகுதியை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம இதை செய்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சு நம்ம வந்து பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு டவல் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் மூணு அச்சு இருக்கிற முறுக்கு பொடி தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அச்சில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க, நம்மளுக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மாவை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பேலன்ஸ் இருக்கிறத இந்த மாதிரி கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சட்டுகம் இருந்துச்சுன்னா அதில் கூட போட்டு சுற்றி எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டவல் வந்து கீழே வந்து விரிச்சிட்டு அது மேலே சுற்றிட்டு அதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சு சுற்றும் போது கொஞ்சம் சின்ன முறுக்காக தான் கிடைக்கும். அதே இந்த மாதிரி டவல் வச்சுட்டு நீங்கள் சுற்றி எடுத்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி போட்டோன்னா நம்மளுக்கு மேலே வர மாதிரி இருக்கணுங்க. அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ போட்டுட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்தது இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். எண்ணெயோட சலசலப்பு முழுவதும் அடங்கினதுமா நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.